வணக்கம் நண்பர்களே, Puduvai update சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா, ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோயில் என்னும் ஊர் வில்லியனூரில் இருக்குது. புதுவை மாநிலத்தில் இருக்க இந்த கோவிலில் வருடாந்தோறும் விசேஷமாக தேர் திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும். இந்த தேர் கரெக்டாக எப்போ இழுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம் முன்னாடி நாள் இந்த கோவிலில் தேர் திருவிழா எப்பொழுதும் ஆண்டுதோறும் நடைபெறும். அதே மாதிரி இந்த வருஷமும் ஒம்பது ஜூனுக்கு முன்னாடி எட்டு ஜூனில், அதாவது நேற்று தேர் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், வைகாசி விசாகம் என்பது முருகருடைய பிறந்த நாள் என்பது. ஏன் முருகரோட பிறந்த நாளையும் இந்த தேர் திருவிழாவையும் நான் கனெக்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, சங்ககால நூட்களில் முருக வழிபாடிலிருந்தே சிவன் வழிபாடு தோன்றியது என்று ஒரு வரலாறு உண்டு. அதனுடைய தொடர்ச்சியாகவே வைகாசி விசாகத்துக்கு முன்னாடி நாள் இந்த தேர் திருவிழாவை நான் பார்க்குறேன். இந்த வைகாசி மாத தேர் திருவிழா மொத்தம் பத்து நாள் நடைபெற்று வருகிறது. அது இன்று மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருவது என்பதை கிபி பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த பராக்கிரம பாண்டியன் இந்த கோவில் கல்வெட்டுகளில் வைகாசி மாத தேர் திருவிழா எப்படி நடைபெற்றது என்பதை தன்னுடைய கல்வெட்டில் அச்சிட செய்துள்ளார். அப்படி அந்த கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் நடைபெறும் பத்து நாள் திருவிழாவின் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரினர் விழாவின் செலவுகளை ஏற்றமையை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அந்த பத்து நாள் நிகழ்வுகளையுமே இந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது முதல் நாள் திருக்கொடி நாள் எனவும், ஒன்பதாவது நாள் திரு எழுச்சி நாள் எனவும், கடைசி நாள் பார்த்தீங்கன்னா தீர்த்த திருநாள் எனவும் அழைக்கப்பட்டுள்ளது அந்த காலத்தில். இந்த பத்து நாள் தேர் திருவிழாவும் இன்றும் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் நாம் மறக்கப்பட்ட செய்திகளாக கருதப்படும் சில வரலாற்று செய்திகளையும் இந்த புதுவை கல்வெட்டுகளில் நாம் அறிந்து கொள்ளலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எல்லாரும் கலிங்கத்து பரணி என்னும் நூலை பற்றி தெரிஞ்சிருப்போம். இந்த கலிங்கத்து பரணி என்னும் நூல் குலோத்துங்க சோழனுடைய வீரத்தையும் வரலாற்றையும் பறைசாற்றுகின்ற ஒரு நூல். ஆனால் குலோத்துங்க சோழனுடைய வரலாற்றையும் வீரத்தையும் கலிங்கத்து பரணி மட்டுமே பேசவில்லை, பல நூல்கள் பேசியிருக்கும் அந்த காலத்தில். அதில் மறக்கப்பட்ட ஒரு நூலை பற்றி புதுவை கோவிலில் இருக்க கல்வெட்டுகள் கூறுகின்றது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. குலோத்துங்க சோழனுக்கிட்ட திருநாராயணன் பட்டன் என்பவர் அவர் யாத்த குலோத்துங்க சோழன் சரிதை என்னும் காவியத்தை குலோத்துங்க சோழனிடம் கொடுக்கிறார். அவரும் அதனை படித்து சபை பெருமக்களும் கேட்டு கவிஞனுக்கும் அவன் வர்த்தகர்களுக்கும் வரிச்சலுகையோடு நிலம் வழங்கிய செய்திகளை பாண்டிச்சேரி கல்வெட்டில் இருக்கிறது. இந்த குலோத்துங்க சரிதை என்னும் நூல் நம்ம கிட்ட இப்போ கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் புதுவை கோவில்களை சுற்றி வரலாற்று பொக்கிஷங்களாக திகழ்ந்து வருகிறது. ஏன் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த குளம் கூட திருக்காமேஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்க குளம் தான். இந்த குளத்தை யார் வெட்டினாருன்னு பார்த்தீங்கன்னா, குலோத்துங்க சோழன் அங்கு வரும் பறவைகளும் விலங்குகளும் நீர் அருந்துவதற்காக இந்த குளத்தை வெட்டி கொடுத்திருக்கிறாரு. இந்த வீடியோவில் இருக்க தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நமது சேனல் புதிய அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.